விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். 92ஆம் திருநாமம் ஸம்வத்ஸராய நமஹ. ஸ்ரீ பிள்ளை லோகாசிரியர் என்னும் ஸ்ரீ வைணவ ஆச்சாரியர் தம்முடைய ஸ்ரீவசன பூஷணம் என்னும் நூலில் ஸ்ரீ விஷ்ணு தர்மத்தில் உள்ள ஒரு கதையை மேற்கோள் காட்டியுள்ளார். காசியின் அரசனான காசிராஜனுக்கு 300 மனைவிகள். அவர்களுள் லலிதா என்பவள் பட்ட மகிஷியாக திகழ்ந்தாள். அவள் அரசின் மற்ற மனைவிகளைக் காட்டிலும் அழகு, பொலிவு, நற்பண்புகள் அனைத்தும் நிறைந்தவளாக விளங்கினாள். பகலிரவு பாராமல் எப்போதும் கோயிலுக்கு சென்று ஸ்ரீ இறைவனுக்கு தொண்டு செய்தபடி தன் வாழ்வை கழித்து வந்தாள். மற்ற மனைவிகள் லலிதாவிடம், நீ மட்டும் எப்படி எங்களை விட வடிவிலும் குணத்திலும் சிறந்தவளாக விளங்குகிறாய் என்று வினவினர். அதற்கு, என்னுடைய முந்தைய பிறவியில் நான் செய்த புண்ணியமே காரணம். ஸ்ரீ மைத்ரேய ரிஷியின் அருளால் என் முன் பிறவியை பற்றிய செய்தியை நான் அறிந்து கொண்டேன். அதை சொல்கிறேன் கேளுங்கள் என்று சொல்லி தன் முன் ஜென்ம வரலாற்றை கூறலானாள். ஸ்ரீ சௌவீர மன்னர் ஸ்ரீ திருமாலுக்கு ஒரு கோயில் கட்ட விரும்பினார். தனது புரோகிதரான ஸ்ரீ மைத்ரேயரை கொண்டு ஸ்ரீ தேவி ஆற்றங்கரையில் சிறப்பாக கோயிலை கட்டி முடித்தார். அதன் அருகிலேயே தனது அரண்மனையையும் அமைத்து கொண்டு தினமும் இறைவனுக்கு மலர்கள், தூபம், தீர்த்தம் முதலியவற்றை கொண்டு வந்து சேர்த்து தொண்டு செய்தார். கார்த்திகை மாதத்தில் ஒரு நாள் மாலை மன்னர் தீபமேற்றிவிட்டு சென்றார். இரவு பொழுதில் அந்த தீபம் அணையும் நிலையில் இருந்தது. அந்த கோயிலில் வாழ்ந்து வந்த எலி அணையப் போகும் தீபத்தின் திரியை கொண்டு செல்ல நினைத்து தீபத்தின் அருகே சென்று திரியை கவ்வியது. அந்த சமயம் அங்கிருந்த ஒரு பூனை ஒலி எழுப்பிடவே அதை கண்டு அந்த எலி நடுங்கியது. அதனால் அதன் வாயில் கவ்வியிருந்த திரி தூண்டப்பட்டு அணையும் நிலையில் இருந்த தீபம் பிரகாசமாக எரியத் தொடங்கியது. திரியை கவ்வி செல்வதே நோக்கமாக இருந்ததே தவிர தீபத்தை தூண்டி எரிய வைக்க வேண்டும் என்றோ ஸ்ரீ இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றோ அந்த எலிக்கு நோக்கமில்லை. ஆனாலும் அந்த செயலை தனக்கு செய்த தொண்டாக கருணையுடன் ஏற்றுக்கொண்ட ஸ்ரீ திருமால், நீ அடுத்த பிறவியில் பேரரசியாக பிறப்பாய், குறை ஒன்றும் இல்லாதவளாக அனைத்து நற்பண்புகளும் நிறைந்தவளாக விளங்குவாய் என்று அருள் புரிந்தார். நான் தான் அந்த எலி. தெரியாமல் செய்த புண்ணியத்தின் பயனாய் இப்பிறவியை அடைந்துள்ளேன். தெரியாமல் தீபத்தை தூண்டியதற்கே இவ்வளவு புண்ணியம் கிட்டும் என்றால் தினந்தோறும் ஸ்ரீ பெருமாள் சந்நிதியில் விளக்கேற்றி அவருக்கு தொண்டு செய்பவர்கள் அடையும் உயர்ந்த நிலையை பற்றி என்னவென்று சொல்வது என்று கூறினாள் ஸ்ரீலலிதா.
இவ்வாறு கோயில்கள் தோறும் எழுந்தருளியிருந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக அவனிடம் நாம் வரமாட்டோமா என காத்திருந்து தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்யும் செயல்களை கூட தனக்கு செய்த தொண்டாக கருதி அருள் புரிவதால் ஸ்ரீ திருமால் சம்வத்சர என்று அழைக்கப்படுகிறார். அதாவது வருகைக்காக காத்திருப்பவர் என்று பொருள். வேதாந்த தேசிகன் இக்கருத்தை ஒரு அழகான பாடலில் கூறுகிறார். தன் நினைவில் விலக்கின்றி தன்னை நன்னார் நினைவனைத்தும் தான் விளைத்தும் விலக்குநாதன் என் நினைவை இப்பவத்தில் இன்று மாற்றி இணையடி கீழ் அடைக்கலமென்று எம்மை வைத்து முன் நினைவால் முயன்ற வினையால் வந்த முனிவயர்ந்து முத்தித் தரமுன்னே தோன்றி நன்னினைவால் நாம் இசையும் காலம் இன்றோ நாளையோ என்று நகை செய்கின்றானே. இவ்வாறு நம் வருகைக்காகவும் நாம் வந்தவுடன் நமக்கு அருள் புரிவதற்காகவும் காத்திருக்கும் ஸ்ரீ திருமால் சம்வத்சர என்று ஸ்ரீ சஹஸ்ரநாமத்தின் 92வது திருநாமத்தால் அழைக்கப்படுகிறார். சம்வத்சராய நமஹ என்று தினமும் சொல்லி வரும் பக்தர்கள் செய்யும் அனைத்து நற்செயல்களையும் தனக்கு செய்யப்பட்ட தொண்டாக ஏற்று அதில் வெற்றி காணும்படி திருமால் அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.